வணக்கம். தமிழ்நாட்டு அரசியல்ல எப்பவுமே ஏதாவது ஒரு பரபரப்பு இருந்துட்டே இருக்கு இல்லையா?
ஆமா, நிச்சயமா.
இன்னைக்கு நாம வந்து Virdhunagar மாவட்டம் Sathur பக்கத்துல வெம்பக்கோட்டைன்னு ஒரு ஊர்ல ஒரு நோட்டீஸ் ஒட்டப்பட்டதா, அதுல EPS பண்ணதா சொல்லப்படுற துரோகங்கள் வரிசையா இருக்குன்னு சொல்றாங்க.
ம் ஆமா, இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இது வந்து சும்மா யாரோ சொல்ற மாதிரி இல்லாம ஒரு அச்சிட்ட நோட்டீஸ், அதுவும் பப்ளிக்ல ஒட்டுனதுன்னு சொல்லும்போது இது ஏதோ ஒரு திட்டமிட்ட குற்றச்சாட்டு மாதிரி முன்வைக்கப்படுது.
ஓ, ஒரு ஆவணம் மாதிரி.
ஆமா, அந்த மூலத்தோட பார்வையில இது ஏதோ சாதாரண விஷயம் இல்ல.
அப்படியா? சரி, அந்த நோட்டீஸ்ல என்ன வரிசையில குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு அந்த மூலம் சொல்லுது பாப்போமா?
ம் பார்க்கலாம்.
முதல்ல ரெண்டாயிரத்தி பதினேழு திருமதி Sasikala வுக்கு துரோகம்னு சொல்றாங்க.
ஆமா
அதாவது முதலமைச்சர் பதவியை அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு அப்புறம் அவங்களையே கொஞ்சம் ஏளனமா பேசினாருன்னு ஒரு குற்றச்சாட்டு. இது அப்போ ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுச்சு.
ஆமா ஆமா இதுதான் மொத பாயிண்ட் சொல்லுது. ஒருத்தரோட உதவியால பதவிக்கு வந்துட்டு அப்புறம் அவங்களே விமர்சிக்கிறது. இது அரசியல்ல நடக்குதுதான். ஆனா இந்த மூலம் இத ஒரு திட்டமிட்ட துரோகத்தோட ஆரம்பமா பாக்குது.
சரி.
அதாவது பவரை வாங்கினதுக்கு அப்புறம் ஹெல்ப் பண்ணவங்களே தள்ளி விடுற மாதிரி ஒரு சித்திரத்தை இது கொடுக்குது.
அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு TTV Dhinakaran உக்கு துரோகம்.
ம்
ஆர்கே நகர் இடைத்தேர்தல்ல அவருக்காக தொப்பி சின்னத்துக்கு EPS ஓட்டு கேட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் தினகரன் கட்சியில இருந்தா தான் பொதுச் செயலாளர் ஆக முடியாதுன்னு நினைச்சு அவரை ஓரங்கட்டிட்டாருன்னு.
இதுவும் ஒரு அதிகார போட்டி தான். தனக்கு ஒரு காலத்துல உதவிய ஒருத்தரையே தன்னோட பர்சனல் லட்சியத்துக்காக பிளான் பண்ணி ஓரங்கட்டுனது மாதிரி பாக்குது.
ஓஹோ.
இது வெறும் அரசியல் நகர்வு இல்ல, ஒரு நன்றி மறந்த செயல், துரோகம்னு அந்த.
இதுக்கப்புறம் வர்றதுதான் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்குன்னு சொன்னீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாமகவுக்கு துரோகம். இது என்ன விஷயம்?
ஆமா, இங்கதான் விஷயம் கொஞ்சம் சிக்கலாகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு சட்டமன்ற தேர்தல்ல EPS வந்து தன்னோட எடப்பாடி தொகுதியில ஜெயிக்கணும்னா பாமகவோட சப்போர்ட் முக்கியம்னு நினைச்சு அவங்களுக்காக டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் உள் ஒதுக்கீடு கொடுத்தாரு.
சரி.
ஆனா அதுல என்ன பிரச்சனைனா, தென் மாவட்டங்கள்ல இருக்கிற நிறைய ஒரு நூறுக்கு மேல சாதிகளை புறக்கணிச்சிட்டு இந்த முடிவை எடுத்ததாவும், அதுவும் எலெக்ஷன் நெருக்கத்துல கடைசி நேரத்துல கொடுத்ததால யாருக்கும் பிரயோஜனம் இல்லாம போச்சுன்னு அந்த மூலம் குற்றம் சாட்டுது.
ஓ, அப்போ பாமகவை கூட்டணியில வச்சு இது ஒரு டெக்னிக் மாதிரி. ஆனா இதனால யாருக்கும் பெரிய பலன் இருக்காதுன்னு தெரிஞ்சே செஞ்சாங்களா?
சரியா சொன்னீங்க. இது ஒரு கால்குலேட்டட் மூவ். ஆனா இத ஒரு ஏமாத்த வேலையா, ஒரு துரோகமா பாக்குதுன்னா, ஏன்னா இதுல உண்மையான அக்கறை இல்ல, வெறும் தேர்தல் கணக்குக்காக ஒரு சமூகத்தையே ஏமாத்துற மாதிரி ஆயிடுச்சுன்னு அவங்க வாதம்.
ஏன்னா நாலாவதா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திரு OPS அவர்களுக்கு துரோகம்.
இது
இதுதான் பெரிய புயலே கிளப்புச்சு இல்லையா?
ஆமா, இதான் மெயின்.
இபிஎஸோட அந்த நான்கு வருஷம் ஆட்சி நீடிக்க ஓபிஎஸோட சப்போர்ட் ரொம்ப முக்கியமா இருந்துச்சு. அம்மா ஆட்சி கவிழக்கூடாதுன்னு அவர் துணை நின்னாருன்னெல்லாம் சொல்லுது.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் ஒற்றை தலைமை வேணும்னு ஆசைப்பட்டு பொதுக்குழுவை கூட்டி ஓபிஎஸ்சியே கட்சியிலிருந்தே நீக்கிட்டாங்கன்னு குற்றம் சாட்டுறாங்க.
இந்த இடத்துல விசுவாசம் ஒரு பக்கம், தனிநபர் லட்சியம் இன்னொரு பக்கம். இதுக்கு நடுவுல நடக்கிற போராட்டமா இது காட்டுது.
அதாவது
அதாவது ஆட்சியை காப்பாத்த உதவியவரையே மொத்த அதிகாரமும் தனக்கு வேணுங்கிற நோக்கத்துல நீக்குனது ஒரு பெரிய துரோகம்னு அந்த வாதத்தை முன்வைக்குது. இரட்டை குழல் துப்பாக்கின்னு சொன்னாங்களே, அப்புறம் ஏன் இப்படி மாறினாங்கன்னு கேக்குது.
சரி.
அஞ்சாவதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேமுதிகவுக்கு துரோகம். இது ரீசெண்டா நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் சம்பந்தப்பட்டதா?
ஆமா, கூட்டணி பேச்சுவார்த்தை அப்போ தேமுதிகவுக்கு ராஜ்யசபா சீட்டு தர்றோன்னு EPS தரப்புல சொன்னாங்களாம். ஆனா எலெக்ஷன் முடிஞ்சதும் அப்படியெல்லாம் எதுவும் பேசலன்னு சொல்லிட்டதா குற்றம் சாட்டுது.
ஓஹோ, மன்சூர் அலிகான் கட்சியோட பேச்சுவார்த்தை ஃபெயில் ஆனதும் தேமுதிக கிட்ட பேசி அவங்கள கடைசியில ஏமாத்திட்டாங்கன்னு குறிப்பிடுது. இது கூட்டணியில ஒரு நம்பகத்தன்மை பத்தின கேள்வி எழுப்புது.
சரி, கடைசியா அந்த நோட்டீஸ்ல என்ன இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல செங்கோட்டையனுக்கு துரோகம்னு ஒரு பாயிண்ட் இருக்காமே.
ஆமா, ஜெயலலிதா சொன்னாங்களே நூறாண்டு காலம் இயக்கம் இயங்குன்னு, அதை மேற்கோள் காட்டி கட்சியை ஒன்னாக்கணும், எல்லாரையும் சேர்த்துக்கிட்டு போகணும்னு திரு செங்கோட்டையன் பேசினாராம்.
அதுக்கு
அதுக்காக அவரை மாவட்ட செயலாளர், அமைப்புச் செயலாளர் பதவிகள்ல இருந்து நீக்கிட்டாங்கன்னு அந்த மூலம் சொல்லுது.
இது என்ன மாதிரி ஒரு மெசேஜ் தருது?
இதெல்லாம் தனித்தனி நிகழ்வு இல்ல, அதிகாரத்தை வாங்கவும் அதை தக்க வைக்கவும் ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன் ஃபாலோ பண்ற மாதிரி தெரியுதுன்னு சொல்றாங்க.
அதாவது
அதாவது ஒற்றை தலைமைக்கு எதிரா யார் பேசினாலும், அவங்க எவ்ளோ சீனியரா இருந்தாலும் சரி, அவங்க குரலை ஒடுக்குற முயற்சி நடக்குதுன்னு வாதிடுது. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர், ஜெயலலிதா, தொண்டர்கள்னு எல்லாருக்கும் துரோகம் பண்ணிட்டாருன்னு இன்னும் சில குற்றச்சாட்டுகளையும்.
அந்த நோட்டீஸ் கடைசியில ஒரு வார்னிங் வேற கொடுத்திருக்காங்களாமே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பொதுமக்களுக்கே துரோகம் செய்வாருன்னு. இது ரொம்ப சீரியஸான குற்றச்சாட்டுல.
ஆமா, இது வந்து இதுவரைக்கும் நடந்ததா சொல்லப்படுற விஷயங்களை வச்சு ஃபியூச்சரை பத்தி ஒரு கடுமையான எச்சரிக்கை அந்த மூலம் கொடுக்குது.
என்ன மாதிரி?
அதாவது இந்த மாதிரி செயல்கள் தொடருது, அதனால இவரை நம்பி ஓட்டு போட்டா மக்களுக்கும் இதே கதிதான்னு சொல்ற மாதிரி ஒரு தொனியில் அந்த வார்னிங் இருக்கு. இது அந்த மூலத்தோட கடைசி பாயிண்ட்.
ம் சரி, கட்சி இந்த உள்முரண்பாடுகளை எல்லாம் தாண்டி எப்படி போக போகுது? இத இத நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
அடுத்த முறை வேறொரு டாபிக்கோட சந்திப்போம்.
உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும், லைக் பண்ணவும். நன்றி.